ஆண்டவராகி ஏசு கிறிஸ்துவ இன்ப உயிர்த்திருந்த நாமத்தினால அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி அதை சொல்லும் பொழுது சார்ஜ் ஆகுது பாருங்க இல்லையா கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி காரணம் அவர் மரணத்தை ஜெயித்தவர் பாதாளத்தை ஜெயித்தவர் சத்ருவை ஜெயித்தவர் பாவத்தை ஜெயித்தவர் அதை லுய்யா இன்று உங்களுடைய கடன் கஷ்ட நஷ்டங்களை உங்களால் ஜெயிக்க முடியும் காரணம் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் ஆலையா அவரை உள்ள வச்சுட்டு இருக்காங்க ஒன்று சொல்லுகிறது அப்படி என்றால் எப்பொழுதும் வெற்றி எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி வெற்றியை கொண்டாடுவதுதான் கிறிஸ்தவம் சொல்லுகிறது கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஹாலே லூயா ஹாலே லூயா கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி ஆமேன் எல்லா இடங்களிலையும் உங்க வேலையில வியாபாரத்தில் தொழிலில் குடும்பத்துல ஊழியத்துல பிரயாணங்கள்ல எங்களா நீங்க போறீங்களோ எல்லா இடங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார் உங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனைய அந்த வாசனை ஒரு சென்ட் இன்டிமேட் சென்ட் அடிச்சுட்டு வந்தாங்கன்னு வைங்களேன் அதுக்கு கார்டு வேணாம் அது ஒரே ரூமே இல்ல நீங்க போய் உக்காந்தீங்கன்னா கிறிஸ்துவின் வாசனை வீசுதா இல்லைன்னா உங்க ஜாதி வாசனை வீசுதா கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல அது ஒரு மார்க்கம் எந்த மதத்துக்குள்ளும் கிறிஸ்து இல்லை ஹால லுய்யா இன்றைக்கு ஜாதில மதத்துல குளத்துல என்ன கூறு என்ன ஊரு இல்ல கேட்கறாங்க என்ன குளம் என்ன கோத்துறோம் இல்ல இப்ப நான் போன என் மேல கிறிஸ்துவின் வாசனை வீசம் இதுல கேப்பாங்க இருக்கட்டும் கத்தோட பிள்ளையா இருந்தா பார்த்தாதா ஏங்க சத்தா மூணு நாள் தான் வெளியே வைக்க முடியும் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் போச்சிருவான் நீ எந்த டினாமினேஷன் டாமினேஷன்லாம் ஆனால் கிறிஸ்துவுக்குள் வெற்றி ஆண்டவர் விரும்புகிறார் உங்கள் வாழ்க்கையிலே என் வாழ்க்கையில என் வாழ்க்கையில இரண்டு குறைந்த ஐந்து பதினேழு சொல்கிறது ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிற்சியா இருக்கிறான் பழையவைகள் ஒழிந்து போயின் எல்லாம் புதிதாயின அப்ப எல்லாம் புதுசுனா பழச போட்டு கிளறக்கூடாது கிண்ட கூடாது கூடாது அது புதைக்கப்பட்டது அது நோண்டி போய் திருப்பி திரும்பி போஸ்ட்மார்டம் பண்ணக்கூடாது இல்லையா கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டி பழைய செய்த பாவ பழக்க வழக்கத்துல அந்த மூட பழக்க வழக்கத்துல இருந்து அவ நம்பிக்கையில் அவ்வ விசுவாச கர்த்தரோட தூக்கி எடுத்து கர்த்தரோட பிள்ளையா வைத்து சாட்சியா வைத்திருக்கிறாரு அதுவே பெரிய சாட்சி ஆலையா எல்லாம் புதிதான புதிதானவுடன் நீங்க போய் சொல்லும் பொழுதே கர்த்தரை பற்றி சொல்லும் பொழுதே உங்களுக்குள்ள ஒரு சார்ஜ் ஆகுது கேட்கிறவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்குது காரணம் உங்கள் வார்த்தை ஒவ்வொன்றுமே உப்பில் சாரமேறினதா ஆசிர்வாதம் நிறைந்ததா இல்லையா நீங்க போற இடத்துல அதை விட்டுட்டு போன கேட்க வேண்டியது போறீங்க என்ன குளம் என்ன ஜாதி இவர் பேர் கிறிஸ்தவர் வேற ஏங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒருத்தர் உட்கார வைக்கிறேன்னு வைங்களேன் அவரு ஆண்டவர் கிருபில் ஆண்டவர் பிள்ளையா இருந்தா பரவாயில்ல அவரு ஏதோ ஒரு ஜாதி மதம் வந்துட்டாருன்னு முடிஞ்சு போச்சு கதை அவருக்கு வேண்டாதவன் பிடிக்காதவன் தெரியாதவன் எல்லாத்தையும் தண்ணி இல்லாத காடுதான் இல்லையா அது கிறிஸ்தவத்துல தான் அதிகமா நடக்குது நான் அதுல ரொம்ப அனுபவிச்சுக்கிறேன் பிரைஸ் எல்லாம் ஹாலலுயா ஆனாலும் கிறிஸ்துவுக்கு வெற்றி ஹாலலுயா ஆமேன் இந்த நாளில கூட நீங்களும் சாட்சியாய் வாழ வேண்டுமானால் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற அனுபவத்துக்குள்ளாய் கடந்து வர வேண்டும் கிறிஸ்தவ மதத்துக்குள் அல்ல கிறிஸ்துவின் வார்த்தைக்குள் வசனத்துக்குள் அவருடைய ஜபத்துக்குள் எப்பொழுதுமே அவருடைய பிரசன்னத்துக்குள் வாழ்கிற வாழ்க்கையின் அனுபவத்துக்குள்ள கடந்து வந்தால் வெற்றி நிச்சயம் விடுதலை சத்தியம் ஒரு விசை கண்களை லூயா அப்பா சோத்திரம் ஆண்டவர அற்புதமான ஆசுர் கூட திருநாளிலே இதை பார்த்துக்கொண்டு பிள்ளைட வாழ்க்கையில தோல்விகள் தோற்று போக வேண்டும் ஆண்டவர வெற்றி நிறைந்த சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உம்முடைய வாசனை வீசுகிற பிள்ளையாய் மாற்றின இந்த சத்ரு கடுமில்ல ராஜா கஷ்ட நஷ்டங்கள் மாற்றப்படுவதாக கிறிஸ்துவின் வீட்டிலிருந்து வளம் என்ற நாமத்தினாலே தேவனது செய்யும்படியா திரு கரங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து எடுக்கிறோம் ஜெயமெடுக்கிறோம் நல்ல நல்லப்பிதாவே ஆமேன் கருத்தாராக பிரைஸ்லா